அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சியின் காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட எல்லாம் வல்ல ஜெகன் புகழும் ஜெகத்குரு அந்த மனித புனிதரின் திருவடிக்கு நம்முடைய பாதார விந்தங்களில் நம்முடைய தலையை சேவித்து மனம் மொழி மெய்களால் அவரை வணங்கி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். உதவி செய், உபத்திரவம் செய்யாதே. ஒரு திருக்கோயில் கட்டி மண்டலாபிஷேகம் செய்து மக்களுக்கு தர்மம் காரியம் செய்யக்கூடிய ஒரு மாமனிதர் பெரியவா பக்தர். எல்லார போல ஈச்சந்தட்டில் வில்வம், கல்கண்டு, பிரசாதம் எல்லாம் வச்சுட்டு பெரியவரை சந்திக்கணும்னு பல மணி நேரம் காத்திருக்கார். இடையிடையே அவருக்கு வாய்ப்பு வந்த போதும் சந்திக்காமல் பேசாமல் ஓரமாக ஒதுங்கி ஒதுங்கி நின்றுண்டு பெரியவர் கிட்டக்கு போனோன்னு தார தாரையாக அழுதாராம். பெரியவா என்னன்னு கேட்டார். சில நிமிஷம் தனியாக பேசணும். இப்படி பார்வையால் எல்லாரையும் அந்த பக்கம் போக சொல்லிட்டு என்ன அப்படின்னாரு. பெரியவா, என் இல்லற பணியை விட்டுட்டு நான் இறைப்பணி செய்கிறேன். என் இல்லற பணியை விட்டுட்டு நான் இறைப்பணி செய்கிறேன். கோவில் கட்டுறேன், குளம் வெட்டுறேன், கும்பாபிஷேகம் செய்கிறேன், தர்ம காரியங்கள் செய்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனால் என் பேரில் கண்டவனும் கண்ட ஆஃபீஸ்க்கும் மட்டப்பட்டு ஆசையாக எழுதி போடுறான். இது எனக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னாராம். அதுக்கு பெரியவர் சொன்னாராம், நல்லது நினை, நல்லது பேசு, நல்லது சொல்லு, நல்லது செய். எப்படி? நல்லது பேசு, நல்லது நினை, நல்லது சொல்லு, நாளும் நல்லது தான் நடக்கும். காஞ்ச மரம் கல்லடிபடும், காய்த்த மரம் கல்லடிப்படும், காய்த்த மரம் கல்லடிப்படும். நீ 4 பேருக்கு தர்மம் அறம் செய்த அப்படின்னு சொன்னால் உன்னைய 4 பேர் வசவு வார்த்தையால் பேசுவான். உன்னுடைய அங்கீகாரத்தை பொறுத்துக்க முடியாது. இதுக்கெல்லாம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருக்குள்ளே நடந்த சம்பாஷணை இருக்குது பாருங்க. அது பல கோடி பக்தர்களாகிய நமக்கெல்லாம் ஒரு பாடம். நீ கோவில் கட்டுறியா, புஸ்தகத்தை எடுத்து போய் காசு கேட்ப. சில பேர் 5 லட்சம் கொடுப்பான், சில பேர் 5000 கொடுப்பான், சில பேர் 500 கொடுப்பான், சில பேர் 50 கொடுப்பான். இந்த லட்சம் கொடுத்தவன் பேசாமல் இருப்பான், 50 கொடுத்தவன் கணக்கு கேட்பான். உனக்கு கோபம் வரும், பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். பார்க்கும்போதெல்லாம் கேட்பான், என்ன சார் பணமெல்லாம் டேலி ஆச்சா, கொடுத்ததெல்லாம் சரியாச்சான்னு அவருக்கே ஒரு இந்த பாங்கில் சொல்லியிருக்கார். சில பேர் ரொம்ப கொடுக்குற மாதிரி 3/4 மணி நேரம் தேன் மாதிரி பேசிட்டு 4 நாள் கழிச்சு வாங்கம்பான், சங்கடமாக இருக்கும்.
இந்த பணம் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, கோவில் கட்டுறவங்களுக்கு உடல் உழைப்பு வந்து கொடுங்க, உடலாட உழைங்க. ஏன்னா இந்த மண்ணில் தர்மம் செழிப்பதற்கு இறைநாமத்தை சொல்கின்றவர்களுக்கு இறைவனுக்கு கோயில் என்பது ஆண்டவன் குடியிருக்கக்கூடிய இடம், நம்முடைய ஆன்மா லயக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் ஆலயம் கட்டி ஒருவருக்கு நல்ல செயல் செய்கின்றவர்களுக்கு முடிந்த வரைக்கும் உதவி செய்யுங்க. பெரியவா சொல்றது, இருக்கிறவன் நல்ல காசால அள்ளி கொடுத்து செய்யுங்க, இல்லையா உடல் உழைப்பு செய்யுங்க. அதுவும் முடியலையா வந்து செய்கிற பணிகளில் கொஞ்சம் தான தர்மத்தில் நீங்களா செஞ்சு சர்வீஸ் பண்ணுங்க. அதுவும் முடியலையா நல்லது செய்கிறவங்கள தப்பு பேசாமல் போங்க. எப்படி இருக்கிறவன் அள்ளி கொடு, இல்லாதவன் கிள்ளி கொடு, அதுவும் முடியாதவன் உடல் உழைப்பு கொடு, அதுவும் முடியாதவன் செய்கிறவனை பற்றி தப்பு பேசாது. இது பெரிய கீதாச்சாரத்தினுடைய ஒற்றை வரி மாதிரி இருக்குல்ல. நம்ம ஊரில் இதை பார்க்கக்கூடியவர்கள் நினச்சி பாருங்க. ஒருத்தர் கோவில் கோவில்னு இருந்தால் அவரை பைத்தியம்போ, இல்லை கோவிலுக்கு நல்லது செஞ்சால் அவருக்கு வேறு வேலை வெட்டி இல்லைம்போம், 4 பேரை கூப்பிட்டு அன்னதானம் போட்டால் ஊரில் வசூல் பண்ணி இவன் போடுறான் சாப்பாடும்போம். பொது காரியம் செய்தால்தான் கஷ்டம் என்னன்னு தெரியும். நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொன்னேன், முல்லைக்கு தேர் தந்த பாதையும் மயிலுக்கு போகை தந்த போர்வை தந்த போகனை பற்றியும், அதியமான் அவ்வைக்கு நல்லி கொடுத்ததை பற்றியும், கன்றுக்காக தன் பிள்ளையே தீர்த்த மனுநீதி சோழனை பற்றியும் பெரியவா சொன்ன கருத்துக்களை எல்லாம் சொல்லி தர்மம் தலை காக்கும் என்பதை இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான மாமனிதர் என்பதை சொன்னோம். படிக்கின்ற கொல்லியிலே நம்ம என்ன சொல்றோம்? பகுத்துண்டு பள்ளியில் நோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இதெல்லாம் படிக்கிறோம், சரி, படிச்சுட்டா என்ன பிரயோஜனம்? தர்மம் செய்யணும், அறம் செய்யணும், உதவி செய்யணும், நல்லது நினைக்கணும். அந்த மனிதரை சொன்னாராம், சாப்பிட்டு வாங்கன்னாரா. சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் உட்காத்தி வச்சு கதை சொல்ல ஆரம்பிச்சாராம் பெரியவா. இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கும்? அவருடைய சர்வீஸுக்கு கிடைத்த அங்கீகாரம், ரெகக்னேஷனுங்கிறாங்கல்ல, அதுதான் இது. பகவான் ராமகிருஷ்ணர் ஒரு குளத்துல குளிச்சுட்டு மேலே வந்தாராம். அந்த குளத்து தண்ணியில் ஒரு தேள் தத்தளிச்சுட்டு இருந்ததாம். அதை பிடிச்சி ஒரு இலையில விட்டு அப்படி உயிரோட விடணும்னு நினச்சாராம். கையில் கொட்டினதான், தடுமாறி திருப்பி தண்ணிக்குள்ளே விழுந்ததான். திருப்பியும் காப்பாற்றி இலையில விட்டு கரையில் விட்டாராம். திருப்பி மூணாவது தடவையும் எடுத்தாராம், கையில் கொட்டினதான், கீழே விழுந்ததான், எடுத்து இலையில விட்டு காப்பாற்றினாராம். இதை ஓரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் கிட்டக்க வந்து அருகில் வந்து, நீங்கள் பெரிய ஞான புருஷர், இந்த மண்ணுக்கே பல மகத்துவமான செய்திகளை சொன்னவர், தேடுன்னா கொட்டுன்னு தெரிஞ்சும் அதை திருப்பி திருப்பி காப்பாத்துறீங்களே, இது சரியா இருக்கான்னாரா.
அப்போ பகவான் ஒற்றை புன்முறுவலோடு சொன்னாராம், தேளினுடைய குணம் என்ன? கொட்டுறது. அதுக்கு ஏதாவது வேறுபாடு தெரியுமா உனக்கும் எனக்கும்? அதோடைய வேலை கொட்டுறது தான். அது வேலையை அது செய்கிறது. கண்ணு காது மூக்கு வச்சு கடவுள் அரிது அரிது மானிடனாய் நம்ம பிறக்கச் செய்தானே, நம்முடைய இயல்பு என்ன? பிறருக்கு உதவுவது, பிறருக்கு உதவுவது. உதவுவதை நாம் உயிரினங்கள் ஜீவராசிகளிடத்திலிருந்து கற்றுக்க வேண்டாமா? தேள் அது வேலை செய்யும் போது மனுஷன் நம்ம வேலையை செய்ய வேண்டாமான்னு கேட்டார். அதை தான் உனக்கு சொல்கிறேன். அவன் வேலை பெட்டிஷன் போடுறது, அவன் வேலை உன்னைய தூத்துறது, அவன் பேரில் ஊருக்கு முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்துறது. உன் வேலை ஒன்று கோவில் கோபுரம் மாதிரி செம்மாந்து நேர்கோட்டில் நீ போயிட்டே இருக்கிறது. உதவி செய், உதவி செய், உதவி செய். உதவி செய்ய முடியாட்டியும் உபத்திரம் செய்யாதே. இது பெரியவா ஏதோ பக்தருக்கு சொன்ன செய்தியா? இல்லை. இந்த பரம்பொருள், இந்த பரமாத்மா நம்மை போன்ற சாதாரண ஆத்மாக்களுக்கு சொன்ன கீத உபதேசம். உதவி செய், உபத்திரம் செய்யாதே. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.